இங்கே இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர் அவர்களுக்கு நன்றாக தெரியும், பெருந்தோட்டத்துறையினது சுகாதார நடவடிக்கை என்பது மிக கீழ்மட்டத்திலே காணப்படுகின்ற ஒன்றென்பது. இன்றும் கூட இந்த பெருந்தோட்டங்களிலே இருக்கின்ற பெருந்தோட்ட வைத்தியசாலைகள் அல்லது அவற்றை நாங்கள் பெருந்தோட்டத்திலே இருக்கின்ற மெடிக்கல் யூனிட்ஸ்னு அழைக்கலாம் அல்லது டிஸ்பென்சரின்னு சொல்லி அழைக்கலாம். அங்கே இருக்கின்ற EMA என்கின்ற எஸ்டேட் மெடிக்கல் அசிஸ்டன்ட் என்பவர்களால் தான் அங்கே அந்த டிஸ்பென்சரிகள், அந்த வைத்திய சாலைகள் வந்து நடத்தப்பட்டு வருகின்றது. ஆகவே அரசாங்கம் ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவினை எடுக்க வேண்டியிருக்கின்றது இந்த பெருந்தோட்டத்துறையினது சுகாதார நிலை தொடர்பாக. நான் அமைச்சர் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன், கடந்த அரசாங்கத்தின் போது இந்த பாராளுமன்றத்தின் சுகாதார அமைச்சுக்குரிய துறைசார் மேற்பார்வை குழுவிலே இதற்கான ஒரு தீர்வை காணும் முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டோம். எங்களுடைய சக இருந்த உறுப்பினரான மயில்வாகனம் திலகராஜா அவர்களினுடைய அந்த முன்னெடுப்பிலே நாங்கள் பல சுற்றுக்கள் இந்த அமைச்சிலே இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகள் இது சார்ந்தவர்களை எல்லாம் அழைத்து நாங்கள் இதற்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்வை இனம் கண்டோம். அது இந்த பாராளுமன்றத்திலே அந்த அறிக்கை இந்த பாராளுமன்றத்திலே காணப்படுகின்றது. அதன் போது இந்த தோட்டங்களிலே ஏறக்குறைய 450 இந்த மெடிக்கல் சென்டர்ஸ் அல்லது அலகுகள், வைத்திய அலகுகள் இனம் காணப்பட்டது. அதிலே ஏறக்குறைய 50 அலகுகளை அரசு நடத்துவதற்கு, அரச அமைப்பாக நடத்துவதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மிகுதியையும் அரசாங்கம் உள்வாங்கி அது தொடர்பாக எவ்வாறு கையாளலாம் என்பது தொடர்பாக இந்த அறிக்கையிலே முழுமையாக இருக்கின்றது என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன்.